வணக்கம், நான் தமிழ்வேதா. A&E Pictures வழங்கும் 2026ஆம் வருடத்திற்கான ராசி பலன்கள். மகர ராசி அன்பர்களே, மகர ராசி 270 டிகிரி முதல் 300 டிகிரி வரை உள்ளது. இதன் அதிபதி சனி ஆவார். இங்கு செவ்வாய் உச்சமும் குரு நீசமும் அடைவார்கள். இது ஒரு நிலராசி. கூடிய மட்டும் எல்லா விஷயத்திலும் பூமியைப் போல் பொறுமையாக இருப்பார்கள். ஆனால் கோபம் வந்துவிட்டால் மிக ஆக்ரோஷமாகி விடுவர். இதற்கு இங்கு செவ்வாய் உச்சமடைவது காரணமாக இருக்கும் போலும். இந்த ராசிக்காரர்கள் எந்த சூழ்நிலையையும் அனுசரித்து அடாப்ட் ஆகிக் கொள்வர். இதற்கு காரணம் இந்த ராசி உருவம் முதலையாகும். அதன் நிலத்திலும் வசிக்கும், நீரிலும் வசிக்கும். அதுபோல் எந்த இடத்தில் இருப்பினும் அதற்கு ஏற்றாற்போல் தங்கள் வாழ்வை வடிவமைத்துக் கொள்ளும் தகைமையாளர்கள் ஆவர். மகர ராசிக்கு 2026ஆம் ஆண்டின் பலன்கள். இந்த 2026ஆம் வருடம் பல நல்ல மாற்றங்களை தரப்போகிறது. உங்களில் பலர் பணிமாற்றம் பெறுவீர்கள். அது உங்கள் மனதுக்கு உவப்பானதாக அமையும். சிலர் பதவி உயர்வும் இடமாற்றமும் பெறுவீர்கள். சிலர் அரசு வேலையும் இடமாற்றமும் பெறுவீர்கள். சிலர் வேறு இடத்தில், வெளிமாநிலத்தில், வெளிநாட்டில் வேலை கிடைத்து சூட்கேஸோடு கிளம்பி விடுவீர்கள். சீருடை பணிபுரிபவர்கள் தாங்கள் விரும்பி கேட்ட மாற்றம் பெறுவர். ஆசிரியர்கள், பேராசிரியர்கள் அரசு சார்ந்த கல்வி நிறுவனங்களில் பதவி பெறுவர். எப்போதும் அரசு சார்ந்த இனங்கள் என்றாலே மக்கள் ஜெர்க்காகி விடுவார்கள். துட்டு கொடுக்காமல் ஒன்றும் நடக்காது என்பது பழமொழி மாதிரி உள்ளது. ஆனால் இந்த முறை 8ஆம் இட அதிபதி 12இல் மறைவதால் லஞ்சம், பரிசு, லட்டு என எதையும் கொடுக்க வேண்டிய நிர்பந்தம் இருக்காது. ஆகவே மகர ராசியார் இந்த கிரக கோச்சாரத்தை நன்கு பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். மகர ராசிக்கு மட்டும்தான் இது நடைமுறையில் அமையும். இந்த வருடம் பணவரவு என்பது அநேகமாக உங்களின் சம்பளம் சார்ந்தே அமையும். இதனால் பணவரவு ஏற்ற இறக்கமின்றி சீராக நடக்கும். சிலருக்கு வெளிநாட்டு பணம் சம்பளமாக கிடைக்கும். இதிலிருந்து லஞ்ச பணம் இந்த வருடம் ரொம்ப கிடைக்காது என்று புரிந்து கொள்ளவும். இளைய சகோதரர் கல்வி, வேலை சார்ந்து இடம் மாறுவார். வேலை சம்பந்தமாக வாகனத்தை மாற்றுவீர்கள். பணியாளர்களை மாற்றுவீர்கள். வேலை ஒப்பந்தங்கள் வேறு ஒருவரோடு பங்கிட்டுக் கொள்வீர்கள். சிலர் உங்கள் தந்தை எடுத்த ஒப்பந்த குத்தகையை நீங்கள் தொடர்வீர்கள். பணி சார்ந்த பயிற்சி பெற வேறிடம் செல்வீர்கள். இளைய சகோதர திருமணத்தை தேர்ந்தெடுத்த இடத்தை விட்டு வேறு இடத்தில் நடத்துவீர்கள். வீடு மாற்றம் உண்டு. வாகனத்தை கொடுத்துவிட்டு வேறு வாங்குவீர்கள். பள்ளியை மாற்றுவீர்கள். உங்கள் தாயார் வேறு உடன்பிறப்புகளோடு செல்வார். மனையை விற்கக்கூடும். ரொம்ப நாள் தரிசாக விட்டு வைத்த பூமியை பண்ணை தோட்டமாக மாற்றுவீர்கள். இந்த வருடம் மகர ராசி கலைஞர்கள் நிறைய வாய்ப்பு பெறுவதோடு ஜன சந்திப்பும் பெறுவர். இதன் பொருட்டு நிறைய இடங்களுக்கு அலைந்து திரிய வேண்டியிருக்கும். சில கலைஞர்கள் தங்கள் வாழ்க்கை துணையின் உயர்வினால் மிக புகழ் அடைவர். சில வயதான கலைஞர்கள் பட்டம் பெற்று கௌரவிக்கப்படுவர்.
காதல் கல்யாணம் கண்டிப்பாக நடக்கும். சிலர் வெளிநாட்டினரோடு காதல் திருமணம் செய்து கொள்வர் அல்லது வெளிநாட்டில் காதல் திருமணம் செய்து கொள்வர். மகர ராசி பெண்கள் மந்திரி பதவி வகிக்கும் வாய்ப்புண்டு. இது இவர்களின் வேகமான சிறந்த சிந்தனையால் கிடைக்கும். இந்த வருடம் குழந்தை பிறந்தால் அது அநேகமாக பெண் குழந்தையாக இருக்கும். ஆரோக்கியம் சார்ந்து நடைப்பயிற்சி மேற்கொள்வீர்கள். பெண் பங்குதாரர் கிடைப்பார். இந்த வருடம் உங்களை பற்றிய தீச்சொற்கள், அவமானம், கெட்ட பெயர் இவை மறைந்துவிடும். சிலர் சிறைக்கு போக இருந்த சூழ்நிலை மாறி விடுதலை ஆகிவிடுவர். பெரிய நஷ்டம் தவிர்க்கப்படும். ஆனால் ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள் பொருட்களை அனுப்பும்போது சில உடையவும் சில காணாமல் போகவும் வாய்ப்புள்ளது. உங்கள் தந்தையின் நிலையை கவனத்தில் கொள்ள வேண்டும். உயர்கல்விக்காக வேறு நாட்டினரோடு பண்டமாற்று முறையில் வெளிநாடு செல்வீர்கள். பணிபுரியும் இடத்தில் வெளியூர் வெளிநாடு அழைத்துச் செல்வர். சில நீதிபதிகள் அறநிலையத்துறையினர் இடம் மாறுவார்கள். அர்ச்சகர்கள் வெளிநாட்டு கோவிலுக்கு பூஜை செய்ய செல்வர். சொந்த தொழில் அதிக முதலீடு கேட்கும். அப்படியாயின் நீங்கள் தொழிலை விஸ்தரிக்கிறீர்கள், நிறைய கிளைகள் ஆரம்பிக்கிறீர்கள் என்று அர்த்தமாகிறது. இதன் பொருட்டு நிறைய பணியாட்களை வேலைக்கு அமர்த்துவீர்கள். சிலருக்கு திருமணமாகி அதனால் புது தொழில் தொடங்கும் யோகம் கிடைக்கும். இந்த வருடம் மகர ராசி அரசியல்வாதிகள் சற்று கவனமாக இருக்க வேண்டும். எந்த முடிவு எடுப்பது என தெரியாமல் கலங்கி நிற்பீர்கள். எந்த கலர் துண்டு போடுவது என்பதில் ரொம்ப குழப்பம் உண்டாகும். அரசின் சில சட்ட நடவடிக்கைகளால் நீங்கள் அரசியலில் இருக்கலாமா வேண்டாமா என்றும் யோசிக்க தோன்றும். இந்த சங்கடத்தினால் சிலர் உங்கள் பெண்ணை அரசியலில் குதிக்கச் சொல்வீர்கள். மகர ராசி நேயர்கள் கவனமாக இருக்க வேண்டியவை. உங்களுக்கும் உங்கள் தாயாருக்கும் இடையே மனசங்கடம் வராமல் பார்த்து கொள்ளவும். வீடு விஷயங்களில் அடிக்கடி மனம் மாறாதீர்கள். அரசியல்வாதிகள் சற்று அமைதியாக அடக்கமாக இருப்பது அவர்களுக்கு நல்லது. மகர ராசி நேயர்கள் மேற்கொள்ள வேண்டிய பரிகார பலன்கள். திருவானைக்காவல் ஸ்ரீ அகிலாண்டேஸ்வரி அம்மனை வணங்கவும். சனீஸ்வரனையும் சிவனையும் வணங்கவும். நன்றி.